அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சுதேசி கப்பல் கம்பெனியினுடைய பங்குகளை விற்பதற்காக நடந்த ஒரு கூட்டம் இதே அரங்கத்திலே 117 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அதே அரங்கத்திலே இந்த நூலுக்கான அறிமுக விழா நடப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி தருகின்றது. அதில் கலந்து கொண்டவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. பாண்டித்துரை தேவர், KS Srinivasa Pillai, Abraham பண்டிதர் போன்ற பெரும் ஆளுமைகள் எல்லாம் பங்கு கொண்ட ஒரு அரங்கத்திலே இந்த நூலுக்கான அறிமுக விழா நிகழ்வது மிகவும் பொருத்தமானது. இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் கோ. விஜயராமலிங்கம் அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு என்னோடு தொடர்பு கொண்டார். நண்பர் மதிவாணனுடைய அறிமுகத்தோடு காந்தியின் மீது செய்யப்பட்டு வந்த ஒரு அவதூறு தொடர்பான ஒரு விளக்கம் கேட்டு அவர் எனக்கு புலனம் வழியாக செய்தி அனுப்பினார். அவர் கேட்ட அந்த கேள்விகளே மிக நுட்பமாக இருந்தன. அதன் பிறகு தொடர்ந்த தொடர்பில் இருந்தார். இந்த நூல் இந்த ஆண்டு தொடக்கத்திலே சென்னையிலே வெளியான போதும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார். மிக அன்போடும் மரியாதையோடும் நிகழ்வை, அதாவது வஉசிக்கு உரிய மரியாதையோடு ஒரு நிகழ்வை நடத்த வேண்டும் என்பதிலே அவர் காட்டிய ஆர்வம் என்பது மிகவும் நெஞ்சை நெகிழ்த்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த நூலினுடைய உள்ளடக்கத்தை பற்றி நேரடியாக பேசுவதற்கு பதிலாக ஏன் இந்த நூல் எழுதப்பட்டது என்பதை உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அதற்கு காரணம், இந்த நூல் மேலும் இது போன்ற நூல்கள் எழுதுவதற்கு எவருக்கேனும் ஒரு முன்மாதிரியாக இருப்பதற்கான வாய்ப்புண்டு. தமிழின் மீதும் அல்லது இந்தியாவினுடைய அனைத்து பகுதிகளின் மீதும் அக்கறை கொண்ட கல்வியாளர்களுக்கே தமிழ்நாட்டை பற்றி பல செய்திகள் தெரியாமல் இருக்கின்றன. அதற்கு மிக முக்கியமான காரணம், நம்முடைய கடமையிலிருந்து நாம் தவறி இருக்கிறோம். நாம் தமிழ்நாட்டிற்குள் தமிழில் பேச வேண்டும், தமிழில் எழுத வேண்டும், தமிழ் பயிற்று மொழியாக வேண்டும் என்பதில் நமக்கு இருவேறு கருத்து இல்லை. ஆனால் தமிழ்நாட்டிற்கு வெளியே நம்மை பற்றி நாம் தான் பேச வேண்டும். ஒரு முறை நண்பர் எழுத்தாளர் திலீப்குமார் ஒரு முறை சொன்னார். அவர் இந்த Sahitya Akademi, National Book Trust புத்தகங்களை பற்றியெல்லாம் சொல்லும்போது அவர் ஒரு செய்தி சொன்னார்.
ஹிந்தி நாவல்களை தமிழாக்குகிறார்கள். அந்த நூல்களை தமிழர்கள் தான் தமிழாக்குகிறார்கள். தமிழ் நூல்களை, தமிழ் நாவல்களை இந்தி மொழியில் மொழியாக்குகிறார்கள். அதையும் தமிழர்கள் தான் செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தமிழ்நாடு இந்திய சுதந்திர போராட்டத்தில் மட்டுமல்லாமல் சமூக இயக்கங்களிலும் எவ்வளவு முன்னணி வகிக்கின்றது என்பதை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும். மண்டல் குழு அறிக்கையை, பரிந்துரைகளை VP Singh அரசாங்கம் 1990ஆம் ஆண்டு ஏற்றுக்கொண்ட போது அந்த நிகழ்விற்கு பிறகுதான், அதற்கு எதிராக நடந்த போராட்டங்களின் போதுதான் பெரியாரை பற்றி வடநாட்டிலே நாம் தகவல்களை எடுத்து சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்தது. அப்போதுதான் பலர் பெரியாரை பற்றி அறிந்து கொண்டார்கள். ஏறத்தாழ அதற்கு 70 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டிலே இடஒதுக்கீடு இருந்திருக்கின்றது. 1950ஆம் ஆண்டிலேயே இடஒதுக்கீட்டிற்காக முதல் அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது என்கின்ற செய்திகளை எல்லாம் அப்போதுதான் நாம் கொண்டு செல்ல முடிந்தது. அதே போல் வெவ்வேறு செய்திகளை நாம் ஆங்கிலத்தின் வழியாக, ஏன் ஹிந்தி மொழியிலும் கூட எடுத்து சொல்ல வேண்டும். பெரியாரினுடைய ராமாயணம் பற்றிய நூல், சச்சி ராமாயணா என்கின்ற நூல் ஹிந்தி மொழியிலே அப்போதே 1969-70ஆம் ஆண்டுகளிலேயே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. பெரியார் மும்பைக்கும் தேராதூனுக்கும் லக்னோவிற்கும் கான்பூருக்கும் எல்லாம் பயணம் செய்து அவர் தன்னுடைய கருத்துக்களை பரப்பியிருக்கிறார். அதே போல் சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய பங்கு என்பது மறக்கடிக்கப்படுகின்றது. தொடர்ந்து வடநாட்டைச் சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்களித்திருக்கிறார்கள் என்பதை போன்ற ஒரு தோற்றம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. அதை போக்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான காரணத்திற்காகத்தான் இந்த நூலை நான் ஆங்கிலத்தில் எழுதினேன். இதற்கு முன்பு தமிழிலே 7-8 நூல்களை வஉசி பற்றி எழுதியிருந்தாலும் கூட இந்த குறிப்பிட்ட நூல், அதுவும் இது வஉசியினுடைய முழுமையான வரலாறு அல்ல, அவருடைய கப்பல் கம்பெனியை பற்றி மட்டுமே எழுத வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தோடு இந்த நூலை எழுதினேன். அதற்கு காரணம் என்னவென்றால், வடநாட்டை மலைக்க வைக்க வேண்டும், பிரமிப்பூட்ட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் இது எழுதப்பட்டது. இந்த நூலை எழுதி முதலில் தமிழ் அறியாத சில நண்பர்களிடம் கொடுத்தேன். ராமச்சந்திர குஹா போன்றவர்களெல்லாம் இந்த நூலை படித்து உண்மையிலேயே அசந்து போய்விட்டார்கள். நானும் 25 ஆண்டுகளாக இவர்களோடெல்லாம் பழகி கொண்டிருக்கிறேன். இதோ வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்ற பெயரை தொடர்ந்து நான் சொல்லிக்கொண்டு வருகிறேனே தவிர அவருடைய முழு சாதனை என்ன என்பது இந்தியாவினுடைய மிக முக்கியமான வரலாற்றாசிரியர்களுக்கே தெரியாது. அவர்கள் மீது நாம் குறை சொல்வதில் எந்த நியாயமும் கிடையாது. நம்ம அவருக்கு தெரிந்த மொழியில நம்ம சொல்லணும். அப்படி சொன்னோம். அதுக்கப்புறம் பென்குவின் பதிப்பகத்திற்கு போச்சு. பென்குவின் பதிப்பகம் உலகத்தினுடைய மிக பெரும் பதிப்பகம், பென்குயின் ராண்டம் ஹவுஸ், இந்த இரண்டு பதிப்பகமும் இணைந்த போது அதற்கு எதிராக அமெரிக்காவில் வழக்கே தொடரப்பட்டது. அதாவது முழு ஏகபோகம் எந்த ஒரு துறையிலும் ஒரே ஒரு கம்பெனிக்கு ஏற்படக்கூடாது என்று முதலாளித்துவ நாட்டிலேயே சட்டங்கள் இருக்கின்றன. நான் இந்தியாவை பற்றி குறை சொல்கிறேன் என்று தயவு செய்து நினைக்காதீர்கள், அப்படி இருக்கின்றது. அவ்வளவு பெரிய பதிப்பகம், அந்த பதிப்பகத்துக்குள்ள பெரிய பதிப்பகத்தின் மூலமாகத்தான் வர வேண்டும் என்று இந்த நூலை ஒப்படைத்த போது அவர் படித்து பார்த்து முதல்ல வந்து இதெல்லாம் உண்மைங்களா, இது வரலாற்று நூலா அல்லது நாவலா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு வஉசியினுடைய சாதனை வந்து ஒரு பிரமிப்பூட்டியது. அதன் பிறகு இந்த நூல் வெளிவந்த பிறகு ஏறத்தாழ இந்தியாவினுடைய மிக முக்கியமான அனைத்து பத்திரிகைகளிலும் வலைத்தளங்களிலும் மதிப்புரை வந்தது. இது எல்லாம் வந்து என்னுடைய சுயபுராணம், என்னுடைய பெருமையை பேசுவதற்காக என்று தயவு செய்து நினைக்காதீர்கள். இது முழுவதும் வஉசியினுடைய பெருமை எல்லா இடங்களிலும் சென்றதென்றது. அதற்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்தியாவினுடைய மிக முக்கியமான வரலாற்று ஆசிரியரில் ஒருத்தர் ராமச்சந்திர குஹா மாதிரி ருத்ராங்ஷு முகர்ஜி என்று ஒரு வங்க வரலாற்று ஆசிரியர், கேம்பிரிட்ஜில் PhD படித்தவர், டெலகிராஃப் பத்திரிகையினுடைய ஆசிரியராக பல ஆண்டுகள் இருந்தவர், இப்போது அசோகா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்து இன்றைக்கு வேந்தராக இருக்கிறார். அவர் இந்த நூலுக்கு மதிப்புரை எழுதினார். அந்த மதிப்புரையிலே அவர் சொன்னது என்ன தெரியுங்களா? இந்தியாவில் சுதேசி இயக்கத்தில் முதன்மையான இடத்தை பெற்றுக்கொண்டு இருந்தது வங்காளம் என்றுதான் இருந்தது. இந்த நூலை படித்த பிறகுதான் இல்லை, தமிழகம் அதில் முன்னின்றிருக்கிறது என்று அவர் சொன்னார். நான் சொல்கிறேன், என்னுடைய பழக்கத்திலே இந்தியாவினுடைய அறிவுலகம் என்பது 95% வங்காளிகள், 4% மலையாளிகள், மற்ற 1% தான் மற்ற இந்தியர்கள் அனைவரும் இருக்கிறோம். இந்த வங்காளிகள் என்னைக்குமே வந்து தங்களுக்கு மேல் ஒருவர் இருக்கிறார்கள் என்பதை வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒருவரே வந்து இல்லைங்க ஐயா, சுதேசி இயக்கத்தினுடைய மிக பெரும் மணிமகுடமாக விளங்கக்கூடிய ஒரு இயக்கத்தை தொடங்கியவர் வஉசி தான், அது தென்னகத்தில் தான் நடந்தது என்று அவர் எழுதினார். இதுதான் நான் வந்து உண்மையிலேயே வந்து நமக்கு கிடைத்த அங்கீகாரம், பாராட்டு. வஉசிக்கு இனிமேல் பாராட்டு கிடைச்சி என்ன நடக்க போகுது? அந்த அங்கீகாரம் வஉசிக்கு கிடைக்கின்றது, அதன் மூலமாக தமிழர்களுக்கு கிடைக்கின்றது. இந்த கதையை எழுத வேண்டும் என்பதற்காக நான் 40 ஆண்டுகளாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக செய்த இதன் மூலமாகத்தான் எனக்கு அனைத்து நண்பர்களும் கிடைத்தார்கள்.
தமிழகம் முழுவதும் எனக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள், இந்தியா முழுவதும் நண்பர்கள் இருக்கிறார்கள், உலகம் முழுவதும் நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனக்கும் யாயும் நியாயும் யாராகியரோ என்பதைப் போலத்தான் தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் நண்பர்கள் கிடைத்திருக்கிறார்கள். அதன் மூலமாக எவ்வளவோ கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த பணியை தொடர்ந்து எடுத்து செய்ய வேண்டும். அதற்கு ஒரு முக்கியமான வேலை நாம் செய்ய வேண்டியது, நம்முடைய கதையை கதையாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடாது. ஆவண அடிப்படையில்,
ஆதாரங்களின் அடிப்படையில் நாம் நம்முடைய பெருமக்களை பற்றி, தமிழ்நாடு எந்த வகையில் இந்தியாவிற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடியது என்று காட்டக்கூடியவற்றையெல்லாம் நாம் தமிழில் எழுதுவதோடு பிற மொழிகளில் இன்றைக்கு உண்மையிலேயே 2021க்கு பிறகு தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் மூலமாக பல நூல்களை நாம் பிற மொழிகளிலே எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். இதுவரை வைக்கம் போராட்டத்திலே பெரியாருக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லக்கூடிய ஆசான்களும் பிரகஸ்பதிகளும் இருக்கக்கூடிய மாநிலமாக நம்முடைய மாநிலம் இருக்கின்றது. அதை இன்றைக்கு கேரள மாநிலத்திலே அதனுடைய முதலமைச்சரே வைக்கம் போராட்டம் பற்றிய, வைக்கம் போராட்டத்தில் பெரியாரினுடைய பங்கை சொல்லக்கூடிய ஒரு நூலினுடைய மலையாள மொழிபெயர்ப்பை வெளியிடுகின்றார். இந்த பணிகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். அந்த வகையில் வஉசியினுடைய பணியை செய்திருக்கிறேன். அதற்கு ஆதாரங்களோடு சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் ஒவ்வொரு ஊராக சென்று ஒவ்வொரு செய்திக்கும் அதற்குரிய ஆதார குறிப்போடு இந்த நூலை எழுதியிருக்கிறேன். அதிலும் ஒரு சிறப்பு, அது வஉசி கிடைத்த சிறப்பு, எனக்கு கிடைத்த சிறப்பல்ல. பொதுவாக இந்த பெரிய நிறுவனங்கள் வெளியிடக்கூடிய ஆய்வு நூல்களிலே, புனைவல்லாத நூல்களிலே அடிக்குறிப்புகள் இருக்கின்றன அல்லவா, சான்று குறிப்புகள், அதெல்லாம் நூலுக்கு பின்னாடி தான் போடுவாங்க. அந்தந்த பக்கத்திலேயே போட்டால் வாசகர்கள் படிக்க மாட்டாங்கன்னு அவங்களே முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த நூலுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இல்லை, இந்த நூலில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விவரணை உண்மையிலே மலைப்பு தரக்கூடியதாக இருக்குது. ஏதோ ஒரு இந்தியாவினுடைய ஒரு மூலையிலே ஒரு எளிய வழக்கறிஞர் ஒருவர் 2 கப்பலை வாங்கினார். அந்த கப்பலை உலகத்தினுடைய மிக பெரும் கப்பல் கம்பெனிக்கு எதிராக அவர் கப்பல் விட்டார் என்று சொன்னால், நீங்கள் கப்பல் விட்டாரா அல்லது நீங்கள் கரடி விடுகிறீர்களா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அது நம்ப முடியாத ஒரு கதையாக இருக்கின்றது. ஆகவே அதற்கான ஆதாரங்களை அந்தந்த பக்கத்திலேயே போடுவோம் என்று சொல்லி இந்த நூலிலே ஆதார குறிப்புகளும் அந்தந்த பக்கத்திலே போடப்பட்டிருக்கு.
அப்புறம் இதில் இருக்கக்கூடிய ஆதாரங்கள், வஉசிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்ததுமே அவருடைய நண்பர்களை பாதி பேர் வந்து தங்களிடம் இருந்த ஆவணங்களை எல்லாம் அழித்து விட்டார்கள். அதற்கு 3 ஆண்டுகள் கழித்து ஆஷ் கொலை செய்யப்பட்ட போது இந்த சுதேசி கப்பல் கம்பெனியை ஒடுக்கியதற்காக கொலையுண்ட ஆஷ் அந்த மறைவிற்கு பிறகு மிச்சமுள்ளவர்கள் எல்லாம் வந்து எல்லா ஆவணங்களையும் அழித்து விட்டார்கள். அப்புறம் வஉசி அவர் தன்னுடைய பெருமையை வந்து பேசாமல் போயிட்டார். அது அவருடைய இயல்பல்ல. அப்போ ஆதாரங்கள் இல்லாத போது இந்த நூலினுடைய ஆதாரங்கள் அனைத்துமே வந்து வெள்ளை அரசாங்கம், ஆங்கில அரசாங்கத்தினுடைய ஆவணங்களின் அடிப்படையில் எழுதப்பட்டது. அப்போ இது வந்து மறுக்க முடியாத ஆதாரங்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா எப்போதுமே வந்து போலீஸ் துறை அறிக்கை என்ன சொல்லும்? அதுவும் அரசாங்கத்துக்கு எதிராக, வெள்ளை அரசாங்கத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய கூட்டம்னா எப்பவுமே எண்ணிக்கையை குறைச்சி தான் சொல்லுவாங்க இல்லையா? அவங்க குறைச்சி சொல்கிற எண்ணிக்கையே எவ்வளவுன்றதை இந்த நூலை நான் பதிவு செஞ்சுருக்கேன். ஒவ்வொரு செய்தியும் போலீஸ், கலெக்டர், சூப்பரிண்டென்ட், மாகாணத்தினுடைய ஆளுநர், அதாவது தென்னகத்தினுடைய ஆளுநர் நேரடியாக வந்து வஉசியை பெயர் சொல்லி வஉசி மீது ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் இந்த நூலிலே திரட்டி தந்திருக்கிறேன். பலர் இந்த நூல் படிப்பதற்கு சுவாரஸ்யமாக இருக்கின்றது என்று சொல்லியிருக்கிறார்கள். சுவாரஸ்யமாக இருக்கின்றது என்றால் அதற்கு முழு காரணம் வஉசியினுடைய கதை. அவருடைய கதையை உண்மையாக சொன்னால் கட்டாயம் சுவாரஸ்யமாகத்தான் இருக்கும். படிப்பவர்களுக்கு மலைப்பு ஏற்படும், படிப்பவர்களுக்கு பிரமிப்பு ஏற்படும். அந்த வகையிலே இந்த நூல் அவருடைய கதையை சொல்கின்றது. இங்கே இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள், உங்களுக்கு உங்களுடைய மாணவர்கள், உங்களுடைய குழந்தைகள், இவர்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தி, இதை போன்ற தமிழருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஏராளமான கதைகள் இருக்கின்றன. அந்த கதைகளை எல்லாம் நாம் ஆதாரபூர்வமாக ஆவணங்களின் அடிப்படையில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் பிற மொழிகளிலும் நாம் கட்டாயம் எழுத வேண்டும். இதுதான் என்னுடைய விருப்பம். இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய Makkal Sinthanai Peravaiக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.